இந்த வீடியோவில் நம்ம மணி புக் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ மணி புக்கில் நமக்கு டெய்லி விட்ரா கொடுத்துட்ருக்காங்க. டெய்லி ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அதான் பார்த்துட்ருக்கீங்க, டேஷ்போர்ட் தான் பார்த்துட்ருக்கீங்க, மணி புக்கோட டேஷ்போர்ட் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி ஜாயின் பண்ணுவோங்க. ஓகேவா? இப்போ வந்து ஒரு ஆறு நாள் ஏழு நாள் ஆகுது. ஏழு நாளில் நமக்கு வந்து ஐயாயிரரூவா பக்கமாக லோட் ஆகிருக்கு. ஸோ எல்லாமே விட்ரா பண்ணிகிட்டு இருக்கோம். விட்ரா பண்ணால் அந்த அமௌண்ட் அப்படியே வந்து ரிசீவ் ஆகுது. ஸோ இன்றைக்கி நான் விட்ரா கொடுக்க போகிறேன். விட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பத்து டு காலையில் பத்து மணிலேருந்து நை ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே கொடுத்துடலாம். கொடுத்தோம்னா நமக்கு வந்து அன்றைக்கே நைட்டு பத்து மணிக்குள்ளே ரிசீவ் ஆகிடுது. இப்போ பாருங்கள், பதினோரு மணிக்கு நான் விட்ரா கொடுக்குறேன். ஓகே, இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருங்க. நீங்கள் ஜாயின் பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறதுலாம் ஈஸி தாங்க. ஜாயின் பண்ணும்போது மட்டும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் மொபைல் நம்பர் போட போகிறீங்க, ஓடிபி வரப்போகுது. கெ கெட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரப்போகுது. ஓ ஓடிபி போட்டு வெரிஃபைன்னு சொல்லி கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து உங்கள் டீட்டெயிலாம் ஃபில் பண்ண போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணும்போது உங்களோட மொபைல் நம்பரும் பாஸ் பாஸ்வேர்டு கூட லாகின் ஆகிடும். இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்குள்ள என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எல்லா ஆப்ஷன்ஸ் பற்றி நான் வந்து விளக்கமாக வெளியே போட்டிருக்கோம், அதையும் பார்த்துடுங்க. சரிங்களா? ஸோ பிளான்ஸில் நீங்கள் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளே வரக்கூடிய புதுசாக வரக்கூடிய நபர்கள் பிளான்ஸுக்குள்ளே போயிடுங்க. பிளான்ஸுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து purchase free book first purchase கொடுத்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து மை பிளான்ஸில் போய் தான் டாஸ்க் பார்க்கணும். இங்கே போய் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டாஸ்க்கில். ஸோ இங்கே வந்து ஃப்ரீ புக் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ புக் வந்து காட்டும். கெட் இன்கம் மட்டும் கொடுக்க போகிறீங்க. இதுதான் டாஸ்க். ஓகேவா? வெரி சிம்பிளான டாஸ்க் தான், ஒரு செகண்ட் டாஸ்க் தான். ஓகேங்களா? இதே நீங்கள் பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது ரூபா பேக்கேஜ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? முந்நூற்றம்பது அறுபது ரூபா பேக்கேஜ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். டெய்லி எட்டு ரூபா கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுலேயும் கிடைக்குது, இதுலேயும் கிடைக்குது. டெய்லி வந்து கெட் இன்கம் மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அந்த அமௌண்ட் ஆட் ஆகிடும். சரிங்களா? இந்த மாதிரி தான் ஆட் ஆகிட்டு இருக்குங்க எல்லாத்துக்குமே. ஸோ ப்ரா லோயஸ்ட் பேக்கேஜ் போட்டு பண்ணுங்கள். நான் ஹையஸ்ட் பேக்கேஜ் இரு இருக்குது. இந்த பிளான்ஸ்குள்ளே போய் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு ஹையஸ்ட் பேக்கேஜ் வந்து எல்லாமே இருக்கும். ஸோ ஃப்ரீ பிளானை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் கொடுத்து டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ நிறைய பிளான்கள் இருக்குது, அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல இன்ஸ்டன்ட் ரீசார்ஜுக்குள்ளே போகணும். இன்ஸ்டன்ட் ரீசார்ஜுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்க, பார்த்தீங்களா how to பேன்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ ஓடும். அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். என்னென்ன பேக்கேஜ்னு சொல்லி இதில் காட்டிகிட்டு இருக்கும் பாருங்கள். அஞ்சு பேக்கேஜ் இருக்கும். முந்நூற்றறுபதுனா அதை கிளிக் பண்ணிக்கோங்க, எட்நூற்றி ஐம்பதுனா அதை கிளிக் பண்ணிக்கோங்க, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சுனா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் ஹையஸ்ட் இதில் எல்லாமே ஓன் ரிஸ்க் தான், ஆன்லைன் பிஸ்னஸில் ஓன் ரிஸ்க் தான் வரணும். ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான் தான் எடுத்திருக்கேன். அது டீம் கொடுத்து டீம் மேக் பண்ணி இன்கம் சம்பாதிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைனா ஹையஸ்ட்டு பிளான் போடுறீங்கன்னா நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. சரிங்களா? அதான் நம்மளோட சஜஷன். ஏன்னா எந்த கம்பெனிக்கும் நம்ம கேரண்டி கொடுக்க முடியல. இப்போ வரக்கூடிய சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இன்கம் வந்துட்டு இருக்குது, நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ ஓகேங்க. இது பே கொடுத்துட்டு பே கொடுத்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் சென்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்கள். இந்த how to பேன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு வீடியோ ஓடும். அதை பார்த்துட்டு பண்ணுங்கள். பார்த்துட்டு பண்ணீங்க அப்படின்னா பேமெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் ஆர்டர் ஐடி வரும். அந்த ஆர்டர் ஐடி காப்பி பண்ணி மறக்காம இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிட்டு ஆட் டு வாலெட்னு கொடுத்துருங்க. அதை கொடுத்துட்டு தான் நீங்கள் போயிட்டு பிளான்ஸில் போயிட்டு நீங்கள் என்ன பிளானுக்கு பேமெண்ட் பண்ணீங்களோ, என்ன அமௌண்ட் பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டு பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் ஆகிடும். சரிங்களா?
அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. எந்த பிளானுக்கு நீங்கள் அமௌண்ட் கட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் கட்டிட்டீங்கன்னா ரீசார்ஜ் அந்த வாலெட்டில் லோட் ஆகும். பர்ச்சேஸ் கொடுத்தீங்கன்னா பர்ச்சேஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மை பிளான்ஸில் தான் டாஸ்க்கே பார்க்க போகிறீங்க. மை பிளான்ஸ்குள்ளே வந்துட்டு இங்கே தான் வந்து கெட் இன்கம் மட்டும் கிளிக் பண்ண போகிறீங்க. ரெண்டு வாட்டி கிளிக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடும் டேஷ்போர்டில். அதே மாதிரி தான் என்ன பிளான் என்னென்ன பிளான் போடுறீங்களோ எல்லா பிளானும் கூட எடுத்துக்கலாங்க. எல்லா பிளானுக்கும் நீங்கள் இன்கம் சம்பாதிக்கலாம். நாலு பிளான் வேணுமா நாலு பிளான் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணணும். ஓகேவா? நான் வந்து ஒரு பேக் தான் எடுத்துக்கேன், ஓப்பனாக சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிஸ்னஸ் கான்செப்ட் இருக்குது, இங்கேயே கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணினாவே உள்ளே என்ட்ரி ஆகுங்க. வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ரெஃபல் கோடு கேட்கும். அந்த கோடை வந்து இந்த மறக்காமல் கொடுத்துக்கோங்க. என்கிட்ட கேட்டு கூட தெரிஞ்சுக்கோங்க ரெஃபல் கோடு என்னன்றது. அது போடாமல் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்கம் ஆட் ஆகாது. சரிங்களா? நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து உங்கள் விருப்பம். ரெஃபல் கோடு ஆட் ஆட் பண்ணணும். இதில் வந்து வித்தியாசமாக இருக்குது இந்த பிஸ்னஸ் பிளானில். ஸோ இதில் வந்து இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதில் லிங்க்கை கிளிக் பண்ணாவே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஓகேங்க. இது எல்லா ஆப்ஷன்ஸ் பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்ரா ஆப்ஷன். ஸோ விட்ரா கொடுக்குற முன்னாடி நம்ம பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ண சொல்லியிருப்பேன் இல்லையா? ஃபஸ்ட் டைம் நீங்கள் விட்ரா பண்ணீங்க பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை போய் ஆட் பண்ணிட்டு தான் நீங்கள் விட்ரா ஆப்ஷனில் போய் விட்ரா பண்ணணும். ஸோ நான் இப்போ விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விட்ரா எடுத்திருக்கேன். அஞ்சு விட்ராமே நமக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. என்ன அமௌண்ட் விட்ரா கொடுக்குறோமோ அந்த அமௌண்ட் அப்படியே வருது. எந்த வித டிடக்ஷன் பண்ணாமல் அப்படியே தராங்க நமக்கு. ஸோ ரொம்ப நல்ல விஷயம். ஸோ ரெக்வஸ்ட் விட்ரான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை கொடுக்குறேன். ஸோ இந்த விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் பத்து டு ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும். சண்டே லீவு, இன்கம் ஆட் ஆகாது, விட்ரா பண்ண முடியாது. இப்போ பாருங்க, ரெண்டாயிரரூவா இருக்குது எனக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா இருக்குது. ஸோ நேற்று வந்து ஆயிரத்தி நானூறுரூவா விட்ரா பண்ணேன். இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா விட்ரா பண்ண போகிறேன். என்ட்ரு அமௌண்ட் கொடுக்க போகிறேன். ஓகேவா? அப்படியே கொடுக்குறேன், ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. ஸோ இது வந்து நமக்கு ஸோ சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு. சப்மிட் பட்டன் கிளிக் பண்ண உடனே ஸோ இது வந்து நமக்கு ஈவினிங்குள்ளே ரிசீவ் ஆகுங்க. ஓகேவா? ஈவினிங்குள்ளே ரிசீவ் ஆச்சுன்னா நம்ம நைட்டு பத்து மணிக்குள்ளே வந்துடும். எப்படியும் வந்துச்சுன்னா நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். முன்னாடியே வந்துச்சுன்னா எட்டு மணிக்கெலாம் வீடியோ போட்டுருவேன். ஓகே, எட்டு மணிக்கே மோஸ்ட்லி வந்துட்டுருக்கு மோஸ்ட்லி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. ஓகேவா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே இந்த விட்ரா கொடுத்தோம், second day, so third day, so fourth day அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு. ஈஸி சிம்பிள் டாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்குது. அதனால் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் ஜாயினிங் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஈஸி தான் ஜாயின் பண்ணுறதுலாம். ஏதாவது டவுட்னா என்ன வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஓகேவா? வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணீங்க அப்படின்னா நான் எல்லாமே ரிப்ளை கொடுத்து தான் இருக்கேன் எல்லாத்துக்குமே. சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனல் நிறைய அப்டேட் கொடுத்துட்ருப்போம். அந்த லிங்க்கும் நான் வந்து கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பேஜில், அதையும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த விட்ரா வந்துச்சுன்னா ஈவினிங் ஒரு வீடியோ போடுறேங்க. ஓகேவா? ஓகேங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாகவே சம்பாதிக்க முடியுது. இது எந்த அளவுக்கு ட்ரஸ்டட்னு சொல்லி நமக்கு தெரியல. ஆனால் வந்து வருமானம் டெய்லி கொடுத்துட்ருக்காங்க. நல்ல விஷயம். எந்த வித பிடிப்பும் பண்ணாமல் பிடிக்காமல் நம்ம கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். எல்லாமே பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.